தற்போது வந்துள்ள அண்மை செய்தி, சாமியார் உடலில் வந்திறங்கிய விஜயகாந்த் என்ற அண்மை செய்தி தற்போது கிடைத்துள்ளது. தைப்பொங்கலை முன்னிட்டு தேமுதிக பொதுச்செயலாளர் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜயகாந்த் நினைவிடத்திற்கு அன்னதானம் வழங்குவதற்கு சென்றிருந்தார். அப்போது சாமியார் ஒருவர் வந்து, கேப்டன் எங்கும் போகலை, இங்கே தான் உங்கள் பெரிய மகன் உருவில் உங்களுடன் தான் இருக்கிறார் என்று திடீரென கூறினார். பிறகு அருள் வந்தது போல் ஆடி கேப்டன் குரல் பேசிய அவர், என்னை பற்றி தெரியுமில்ல, இந்த ஏழை எளிய மக்களை விட்டுட்டு நான் எங்கும் போகலை, இங்கே தான் இருக்கிறேன் என்று அருள் கூறியது போல் கூறினார். தற்போது வந்திருக்கும் உண்மை செய்தி, ஏழை எளிய மக்களை விட்டு நான் எங்கும் போகவில்லை, எங்களோடு தான் இருக்கிறேன் என்று அருள் வந்து கூறியது போல் அந்த சாமியார் கூறியது வியப்பை உண்டாக்கியது. பிரேமலதா விஜயகாந்த் நினைவிடத்திற்கு அன்னதானம் வழங்க சென்றிருந்த போது நடந்த நிகழ்வாக இது பார்க்கப்படுகிறது.